ஜகமே புகழ் வீரனே,
சகல தீபங்களே சிக்கல பாக்கிகள் திகழ் விடோ துணை மாவடி ஜகமே புகழ் வீரன் நான்.
ஜகமே புகழ் வீரனே,
கண்டர் கண்ணரும் தென்னோக நாடு ஜப்படலாகுமோ ஜகத்தில் ஈடு. கண்டர் கண்டர் தென்னோக நாடு ஜப்படலாகுமோ ஜகத்தில் ஈடு. பொன்னகர் ரோகண போற்றுவதோடு, பொன்னகர் ரோகண போற்றுவதோடு மூவரிகள் திருப்ப கவி பாடு அறப்போல்
ஜகமே புகழ் வீரனே வீரனே வீரனே.
சபையோர்களுக்கு அடியார் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்கும் இறைவா போற்றி. தாண்டவ மூர்த்தியின் தனி பெரு கலையால் அன்பு தாயகமே அறிவு நாட்டை தமிழகம் பாய்ந்தோட செய்து தமிழுக்கு பெருமை தேடி தந்த பைந்தமிழ் பொன்னாடி மின்னலாவிய வெள்ளிப்படுவலையில் வெப்புளை கொடிபிடித்து கனகவதியின் தலையில் கல்யாற்றி கங்கையில் நீராட்டி கற்பு தெய்வம் கண்ணகிக்கு சிலை வடித்த சேர மண்டலாதிபன் அண்ண நாடு. எட்டு திக்கு போதும் சுக்கு நூறாக்கி வேற தன்மானம் காத்த இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் போன்றோரை படைத்த நாடு. அனைத்து செல்வங்களும் நிறைந்த இந்த பரதகண்டத்திலே ஒரு பகுதியாக விளங்குவதுதான் மரகதபுரி நாடு. இந்த மரகதபுரி நாட்டை மரகத மன்னனை பெற்று சீரோடும் சிறப்போடும் அரசாட்சி செய்து வருகிறேன். யாரெங்கே? அட உன் தாக்காரக்கா நெத்தல் நல்லா போன என்னடாச்சு?
என்ன நேரம் கெட்டு போச்சு.
என்னாச்சு? என்னாச்சு?
வீட்டுக்கு போனதா தவிர போய் ஆடுறதுக்கே இருந்திருக்கலாம்.
நீ என்ன சொல்ல வர இப்போ? என்னாச்சு இது? ஏய், என்ன கேக்குற? நான் என்ன என்ன கேக்குறேன்?
ஏன் அடிப்ப?
என்னாச்சு?
அடி மேல அடி வாங்கி வர அப்பதான் பெரிய பிரச்சனை.
அடிமேல அடியா? என்னாச்சு? பிரச்சனை என்ன பிரச்சனை?
எனக்கு என் சம்சாரத்துக்கு தகராறு.
உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் பிரச்சனை. என்ன பிரச்சனை?
ஆட்டம் ஆட்டம் ஆட்டு வீட்டு போனால் பெரிய தகராறு வச்சா.
என்ன தகராறு?
ஏன்னா ஆட்டம் ஆட்டம் நாடான பயிற்சி ஓடி போறல.
ஓடி போற.
ஊரில் என்ன நடக்குது பார்க்குறியா? நீ ஒரு ஆள் சம்பாரிச்சு அப்படியா குடும்பம் பண்ணுறது? குடும்பம் வளர்ச்சி ஆகி போச்சு. வளர்ச்சிக்கு தகுந்த வருவாங்க வந்தால் தானே வாழ்க்கையில் முன்னேறலாம்.
உண்மைதானே?
கவர்மெண்ட்ல எவ்வளோ நல்ல திட்டங்கள்லாம் இருக்குது. பாடலை கம்னு பத்தி வர்றடா பாவி.
ஏய், யார பாவி? யார பாவி?
என்ன கேட்குறாப்புல, என்ன கேட்குறாப்புல தலைவர் எல்லாரும் கரூர் மாட்டு லோன் எழுதுறாரா, நீ போய் என்ன எழுதியானா?
உன்னாவ கேக்குறா? லோனு அரசாங்கத்துல
அப்புறம் தலைவரே எனக்கு ஒரு லோன் போட்டு கொடுங்கண்ணே.
கேட்ட.
சிறிய குடும்பம் நாங்கள்.
ஆமா,
அப்புறம் சொன்னவனேடா எல்லா பாரம் ஃபுல்லாக பண்ணி அனுப்புகிறோம், இப்போ வந்து கேட்குற.
கடைசி நேரத்தில் கேக்குறியே.
இப்போ தான் இன்னைக்கு தான் கிளம்பணும்.
நீ சீக்கிரமாக போயிட்டு Aadhaar card xerox, ration card xerox, bank போய் ஜெராக்ஸ் போட்டுக்கா, 3 போட்டோ எடுத்து கொடுறானாரு.
போயிட்டு ஜெராக்ஸ் மூணு போட்டோம் போட்டுக்கிறேன்.
ஜெராக்ஸ்லாம் போட்டுக்கினேன். போட்டோ எடுக்கலான்னு போட்டோ கடைக்கு போனால் ரேஷன் கார்டில் நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க.
அளவு கடந்த கூட்டம்.
எப்படியோ தள்ளி நிற்கலி நான் ஆடத்துக்கு போனேங்க அப்படின்னு போய் போட்டோ கடைக்காரன் போயிட்டு கடைக்காரன் எனக்கு போட்டோ வேணும்னு.
போட்டோ கேட்ட
உனக்கு ஆப்பா புல்லான்னு
குடிக்கிற புத்தி உன்னை விட்டு போகலையே.
குடிக்கிறதில்ல, ஆஃப் சைஸா ஃபுல் சைஸா என்ன சாம் சைஸ் என்ன போகிறங்க பாரத்தில் ஓட்டுறதுக்குன்னு.
ஆஃப் சைஸா ஃபுல் சைஸா கேட்ட.
எங்கள் ஊருக்கு டைம் பிரகாரம் தான் பஸ்ஸு.
பஸ்
அந்த பஸ்ஸை விட்டா வீட்டுக்கு போக முடியாது, வீட்டுக்கு போய் ஆடுறதுக்கு வர முடியாது.
இருப்பது ஒரு பஸ் தான்.
சரி தான் போட்டோ எடுத்துன்னு எல்லாம் ஜெராக்ஸ் போட்டு எடுத்துன்னு பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுங்கிறேன்.
என்ன இருக்க தாங்கல.
பஸ் ஒன்றும் தாங்கலை. பஸ் ஸ்டாண்டில் டீ கடை இருந்தது.
டீ கிடைக்குது.
டீ கடையில் போய் கடைக்காரர் ஒரு பால் ஒன்று கொடுங்கன்னு.
ஏன் டீ குடிக்க மாட்டீங்களா?
நைட்டு கண்ணு பித்தமாச்சா.
அதனால பால் கேட்டேன்.
நான் போனது இல்லை வெய்ய நேரம்.
வெய்ய நேரம் சூடு
அவர் போட்டு ஓவர் சூடு வாங்கினா அந்த பாலை சாப்பிட முடியல. அந்த பாலை டேபிள் மேலே வச்சுட்டு 3ல் ஓடி இருந்து ஃபேனு.
வச்சுட்டு ஃபேனு
அதை 4ல் வச்சு ஒன்று பால் ஆட்டுன்னு. 4ல் வச்ச உடனே நல்ல பேகம் போகுது ஃபேனு.
வேகம் வயது பாப்பா இருக்கும்.
நல்ல ஒரு வயசு பாப்பா வந்தது. ஒரு டீ ஒன்று கொடுங்கன்னுச்சு. வாங்கின அந்த பாப்பா ஓவர் சூடு டீ சாப்பிட முடியல.
அதால குடிக்க முடியல.
ஏன் நான் வாங்கி இந்த பால் பக்கத்தில் அந்த பாப்பா டீ வச்சுட்டு அது கையில் வச்சுட்டு புக்கை படிச்சு நின்று இருந்தது.
வச்சுட்டு
இந்த ஃபேனு பேகமாக போச்சு.
ஆமா
இந்த ஃபேனு போன பேகத்தில் அந்த பாப்பா மேலே போனது தாவணி பறந்து வந்து நான் வாங்கி வச்ச பால் மேலே விழுந்து போச்சு.
மூடி போச்சு.
இந்த ஆர்வமாக புக்கை படிச்சு நின்னுங்குது.
ஆமா
நான் என்னடா பால் வாங்கி வச்சுமா பாப்பா தாவணி மேலே வந்துடுதே அப்படின்னு நான் எட்ட நின்னுங்கிறேன். அதுக்குள்ளே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸு வெளியே வருது.
பஸ் வெளியே வருது.
என்னடா பால் வேறு வாங்கிட்டோம் பஸ் வேறு வருது, அந்த பாப்பா தாவணி பால் மேலே கிடக்குது அப்படின்னு நான் என்ன சொன்னேன், பாப்பா பாப்பா தாவணி தூக்குமா பால் குடிக்கணும்னு.
என்ன கேட்ட? என்ன கேட்ட?
தாவணி தூக்குமா பால் குடிக்கணும்.
டேய் இப்படி கேட்பாங்க.
என் பால் மேலே தான் தாவணி கிடக்குது.
ஏய் பால் மீது தாவாணி மூடி இருக்கட்டும்.
ஆ எப்படி கேட்கணும்?
மூடி இருந்தா எப்படி கேட்கணும்? அம்மா நான் வாங்கி வைத்த பால் மீது உடைய தாவாணி மூடிக்கு தாவாணி அப்புறப்படுத்துமா, அந்த பாலை எடுத்து குடிக்கணும் கேட்டுக்கணும்.
ஆ சொல்கிறாரு பாரு. பாப்பா பாப்பா நான் பால் வாங்கி வச்சோமா தவறி உன் தாவணி பறந்து பால் வாங்கி வச்ச பால் மேலே விழுந்து போச்சு. உன் தாவணி அப்பா நடுமா பால் சாப்பிட உங்கள் அப்பா முட்டு போச்சோ நிறுத்தி வச்சிருக்கோம்.
ஏய் எப்படி கேட்பது
நான் பஸ்ஸு புடுன்னு பாப்பா தாவணி தூக்குமானேன்.
கேட்ட
அந்த டீகளுக்கு ரொம்ப ஈமுக்கிற மாதிரி மூச்சுனான்.
வச்சுக்கிறா
குமுறு குமுறு குமுறா பால் யாரு காலாட போச்சே தெரியல.
தெரியல.
ஆளை விட்டா போன்னு போட்டோ எடுத்துன்னு பஸ்ஸில் வந்து ஏறினா பின்னாடி ஏறினா முன்னே இறங்குறா, முன்னே ஏறினா பின்னாடி ஏறுனா.
ஏன்னா
எப்படி வீடு போய் சேரணும்னு பஸ்ஸு கம்பி பிடிச்சி படியில் காலை வச்சேன்.
காலை வச்ச என்ன கேட்டா?
கண்டக்டர் சும்மாக்கிறானா, ஏறி வாயா உன்ன சொல்லப்பா,
யாரு உன்னை ஏறி வாயா சொல்றான்?
படியில் நிற்காத நொடியில் மேலே உள்ளே ஏறி வாயான்னு முதல்ல தள்ளி உள்ளே ஏறி நின்னுங்கண்ணே.
உள்ள ஏறி வாயா எடுக்கிற தூக்கம்.
நான் தான் நைட்டு கண்ணு முடிச்சினேன். பஸ்ஸு போக போக ஜில்லுன்னு காற்று வர தூக்கம் வர ஆரம்பிச்சிது.
ஆமா
எதிர ஒரு வண்டி பார்த்து பிரேக்கில் டிரைவரை காலை வச்சா எதிர்க்கிற ஆள் ஒரு நெட்டு நட்டுருது.
நன்றது சும்மா இருக்க மாட்டான்.
எதிர்க்கிற சும்மா இருப்பானா, உலகமாக இருக்கிற உலக்க
யாரு வளர்த்தா? யாரு வளர்த்தா?
எதிர்க்கிறதான் 7 5 வயசு ஆச்சு அம்மனை மூஞ்ச பாடுற நில கல்யாண பூஜைன்னு கேட்கறான்.
அவ கேட்கிறான். ஏய் யார் கேட்டா? யார் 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 யாரு கேட்கிறான்?
மூஞ்ச எதிர்க்கிறவன் கேட்கறான்.
பாதுகாப்புக்கு மேல பஸ்ல கம்பிக்குது, கம்பி பிடிச்சின்னு கேட்டேன். ஏன் மேலாண்ட வந்த விழறேன்னா கம்பி பிடி கை தூக்கண்ண அக்கல்ல போட்டா வச்சனே, போட்டா கீழே வந்து போச்சு.
ஆமா, போட்டா கீழே வந்து போச்சு.
போயா போனா நான் தள்ளி முன்ன போயிட்டேன். என் பின்னால யாருன்னு பொம்பளை அந்த போட்டா மேல நின்னுங்க.
போட்டா வெளில இருக்காங்க.
எங்க ஊர் கூட்டு ரோடு போச்சு. யார் யா கம்பூர் யார் கேட்கணும், அப்பதான் போட்டா தரேன்.
போட்டா தேர லோடு வாங்கணுமே.
ஐயோ கஷ்டப்பட்டு தன்மை லோன் வாங்கணும் கூட போய் பொம்பளுக்கு பதில் சொல்ல முடியாது. சரி பின்னாடி பக்கம் தானே ஏறணும், போட்டா பின்னாடி தானே நின்னுக்கணும்.
ஆமா,
அப்படி திரும்ப தான் போட்ட மேல ஒரு பொம்பளை நின்னுக்குது.
பொம்பளை இருக்காங்க.
அவங்கள பார்த்து என்னன்னா, என் மேமா கொஞ்சம் காலத்துக்குமா போட்டோ எடுக்கணும்,
என்ன கேட்ட? என்ன கேட்ட?
காலத்துக்குமா போட்டோ எடுக்கணும்.
இப்படி கேட்கலாமா?
என் போட்டோ மேலே தான் நின்று, என் போட்டோ மேலே தான் நின்னுக்கிறாங்க.
இப்படி கேட்கலாமா? என்ன கேட்டா அதுக்கு இப்படி கேட்பாங்க.
எப்படி கேட்கணும்
அம்மா, எப்படி போட்டாவை பிரிச்சிருக்கீங்க, காலை அப்புறப்படுத்துங்க, போட்டாவை எடுத்துக்கிட்டு கேட்டுக்கணும்.
சொல்றாரு பாரு. ஏமா நான் போட்டா தானே தவறு கீழ் வந்து போச்சே, அந்த போட்டோ மேலே நின்னுங்கிற கொஞ்சம் அப்பாலமா பாப்பா, அது ஒரு மப்பம் போட்டு போச்சு, அவன் டைம் எடுக்கிறோம் இல்லை.
ஏ எப்படி கேட்கறது?
பஸ்ஸு போடும் காலத்துக்குமா போட்டோ எடுக்கணும்.
கேட்ட கும்பிடுறாத
பஸ்ஸில் இருக்கிற போட்டு குமுறணும். குமரி எங்க ஊர் கூட்டு சீட்டு ஆள் கிழ போட்டான்.
நல்லா இருங்க.
நல்ல பையன் நேரம் தலைமையில துணி போட்டு ரோட்டே வந்தனே.
வெய்ய நேரம்
இந்த ரெண்டு இடம் அடிச்சு அடி தனித்தான் கழிச்சிச்சு.
தண்ணி தாங்க தாங்க முடியல.
ரோட்ல கிணறு பம்பு சேர்த்து மோட்டர் ஓடிக்குது. தனியாது குடிக்கலான்னு மோட்டர் தொட்டி மேலே கொண்டு போட்டா வச்சுட்டு அந்த தொட்டியில் ஒரு கை தண்ணி அள்ளி குடிச்சனேன்.
போட்டா வச்சுட்ட குடிச்ச
ஆடி மாசத்து மேல் காற்று அடிச்சுதா, அடிச்சு காத்துல போட்டா 10 பேர் கிணத்துல விழுந்து போச்சு.
கிணத்துல வந்து போச்சு.
என்னடா கஷ்டப்பட்டு எடுத்தாலுமே போட்டா கிணத்துல விழுந்து போச்சே, காப்பி கழட்டுன்னு அப்படின்னு போட்டா எடுக்கலான்னு கிணத்துக்கு ஓடனா ஒரு 5-6 பொம்பளை சுத்தமாக துணியை ஊற்றி விட்டு குளிச்சுக்கிறாங்க.
ஒன்னா இருந்தாலும் வெட்கப்பட்டிருப்பேன்.
நான் கெட்டு ஓடி ஆசைப்பட்டு எட்ட ஓடியான்ட்டேன்.
ஓடி வந்துட்டேன்.
எட்ட வந்து என்னன்னா 5 பேர் காராயிரமா போட்டோ எடுக்கணும்.
என்ன கேட்ட? என்ன கேட்ட? என்ன கேட்ட? ஏய் ஆமா, கிணத்துல குதிச்சுட்டாங்களே, அவங்க எந்த நிலைமையில இருந்தாங்க?
பிறந்த ஊர்ல இருக்கிறாங்க.
பிறந்த உருவில் இருக்காங்க.
என் போட்டா கிணத்துல இருக்கிறது
ஏய் ஓட்டா இருக்குதுடா உண்டு. அவங்க பிறந்த நிலைமை இருக்காங்க. அவங்கள பார்த்து பார்த்து கேட்கலாமா?
கரையேறுமா போட்டோ எடுக்கணும்னு தான் ஆம்பளை கோரில் கேட்டவொடனே உன் துணியான்னு கட்டினு 5 பேர் கரையேறி ஓடியாந்து இவங்க 5 பேர் வீட்டுக்கு வேற பொறுக்கு போனவங்க பொழுது ஆளுக்கு ஒரு தொடப்பாட்டை கவுரு கையில் வச்சுக்கிறாங்க.
ஓடி வந்து வச்சுக்கிறாங்க.
சவு சேர்த்த பேராக இருக்கும் பொழுது என்னடா குழந்தை கேட்டேன், நாங்கள் கரையேறுமா போட்டோ எடுக்கணும்னு.
ஆமா ஆமா,
அந்த 5 பேர் தொடப்பம் என் மேலே தான் இருந்துச்சு.
இருக்கத்தானே செய்யும்.
அடிச்சு ஆள் விட்டாங்களே, போட்டோ எடுக்கலான்னு எகிரி கிணத்துல குச்சேன்.
கிணத்துல குதிச்ச
விடுவில் விழுந்து படியில் அடிச்சு கை ஒஞ்சி,
என்னாச்சு?
விடுவில் விழுந்து படியில் அடிச்சு கை ஒஞ்சி போச்சு.
பிறகு என்னாச்சு?
நோக்காடுத்தாங்களே நேராக மெட்ராஸில் போய் மாட்டு ஆஸ்பத்திரியில் கட்டு கட்டி வரேன்.
வாடா ராஜாங்க, மாட்டு ஆஸ்பத்திரி அவனுக்கு கட்டு கட்டுறாங்க.
காது கேட்குதா இல்லையா உனக்கு?
என்ன?
கார்த்திகை மாதம் போறியா?
ஏய்
பில்தோட்ட ஆஸ்பத்திரியில் போய் கட்டு கட்டி வரேன்.
பில்தோடா எங்க இருக்கிறது?
எக்குமோ அது
எங்க வரல, எங்க வரல.
திரும்ப திரும்ப அடிக்காத கட்டு.
ஆமா, இது எத்தனாவது கட்டு?
இதான் மொத கட்டு, ரெண்டாவது கட்டு சித்தேரிக்கு போலான்னு.
சித்தேரிக்கு போல பணம் இருக்குதா? பணம்
அங்க ஓசில கட்டுறாரு எங்க பெரியப்பா தான் அவரு.
உங்க பெரியப்பா தானே? ஏய் ஏன்டா காலத்தாமன் கேட்கிற, கையை ஒட்டி வந்து நிக்கிற. ஏய் இருந்த போதிலும் இது எந்த நாடு?
சத்தியபுரி நாடு, மரகத நாடு,
ஏய் மரகதபுரி நாடு. இந்த மரகதபுரி நாட்டை மரகதபுரி நாட்டை ஆளக்கூடிய மரகத மன்னன் என பெயர் பெற்று சீரோடு சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
மரகத மன்னன்.
இருந்த போதிலும் நாட்டு வளர்ப்பது கேட்க ஆவலாக காத்திருக்கின்றேன்.
அதுக்கு நான் தக்க வடை கொடுக்க தயாரா,
விடை கொடுக்க தயாராக இருக்கின்றேன்.
விடை கொடுக்க தயாராக இருக்கு.
அவளே நம் நாடு மக்கள் எல்லாம்
நம் நாடுதனில் மக்கள் எல்லாம் நலமுடனே வாழ்கின்றாரா?
நம் நாடு தன்னில் மக்கள் எல்லாம் நலமுடனே வாழ்கின்றாரா? துன்பத்தையே அகற்றிய நல் இன்பமுடன் வாழுகின்றாரா? நாடு
இன்பமுடன் வாழ்கின்றாரா? நாடுதனில் மக்கள் எல்லாம் நலமுடனே வாழ்கின்றார்.
கவலை, நம்முடைய நாட்டில் முதுகலம் என்ன?
ஐயா, உழவு தொழில்.
விவசாயம்.
அவங்க ஏரோட்டம் இல்லை என்றால் நம்ம அவங்க சேத்துல கால வச்சா நம்ம சோத்துல கை வைக்கணும்.
உண்மைதான். சோற்றிலே கை வைக்க முடியும்.
ஆமாங்க,
ஒவ்வொரு விவசாயியும் சேற்றிலே கை வைத்தால் தான் நாம் அனைவரும் சோற்றிலே கை வைக்க முடியும்.
ஆமாங்க,
அப்படி இந்த ஏழை மக்களுக்கு எந்த விதமான குறையில்லாமல் அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க.
இருந்த போதிலும் என்னுடைய மனதிலே ஒரு குறையடா குறை.
மனதில் குறையா?
உண்மைதான்.
இன்னும் அந்நியன் படை எடுத்து விட்டானா அல்லது உள்நாட்டில் குழப்பம் ஏற்பட்டு விட்டதா? நீங்கள் ஆணையிட்டால் நாங்கள் அனைவரும் முற்றிடுவோம்.
முற்றுகையிடுவோம்.
எதிரோடு முற்றுகை.
எதிரி பகையெல்லாம் முடிந்து விட்டது. இருந்த போதிலும் மணிமேகலை என்ற பெண்ணை மனம் முடித்தேன்.
திருமணம் முடித்தீங்க.
முடித்து இல்லற வாழ்க்கையை ஈடுபட்டு நீண்ட நாட்களாக இந்த நாட்டை எனக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு புத்திர பாக்கியமே கிடையாது.
ஒரு பேரரசு, நீங்க கட்டாத கோயில் கிடையாது, வெட்டாத குளம் கிடையாது, எட்டாத கோயில் எடி போட்டு தீபம் போட்டும் உங்க பேர் சொல்ல புத்திர சந்தானம் கிடையாது.
புத்திர சந்தானமே கிடையாது. ஆகையினால் பல தானங்கள் செய்தேன்.
என்னென்ன தானம்?
அன்னதானம், சொன்னதானம், கோதானம், பூதானம், வஸ்திரதானம் சொல்லக்கூடிய 32 தான தர்மங்களை செய்து முடித்த பிறகு ஆண்டவருடைய கிருபையால் என்னுடைய மனைவி மணிமேகலை தற்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றார்.
32 தானம்.
பிறக்க போவது ஆணோ பெண்ணோ தெரியாது, விடவே இல்லை.
செய்த பலன் நம்மளை விட்டுதா பத்தியா? சரி சரி, இப்போ இம்மாதம்
பிரசவ வலியில் துடிக்கின்றால் போய் பார்த்து விட்டு வா.
மடவுண்ட கீழே வைய தம்பி, மடவுண்ட கீழே.
என்ன இது ஆனந்தமான நிகழ்ச்சி. எனக்கோ குழந்தை பிறந்து விட்டது. இருந்த போதிலும் குழந்தை எப்படி இருக்கிறது? கொண்டு வாடா.
ஆயாதம்மா.
குழந்தை பிறந்து விட்டதா?
ஐயா, நீங்க தான தர்மம் செய்தது பலன் போகலைங்க.
பலன் போகவில்லை.
அழகான பெண் குழந்தை, கடவுள் கண் மூஞ்செல்லாம் எழுதிக்கிறான்.
அழகான பெண் குழந்தை பிறந்து விட்டது. குழந்தை இருந்தா கண்ணு மூஞ்சி இல்லாம இருக்கா?
போட்டிக்காரங்க அக்கா ஒரு பொண்ணு பிறந்துக்குது, அப்படியே அமிகல் அடங்குது.
கிராத்துல அடிபடுச்சா?
கேட்டான், அது கரணத்துல பிறந்ததான்.
இருந்தாலும் பெண்ணோ ஆணோ இருந்தாலும் பிள்ளை பசி தீர்ந்து விட்டது.
பிள்ளை பசி தீர்ந்தது. ஆமாங்க.
இருந்தாலும் அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது. நீண்ட நாள் கனவு இது. இருந்த போதிலும் என்னுடைய மனைவி மணிமேகலை தற்போது எந்த நிலைமையில் இருக்கின்றார்?
நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க.
உண்மைதான்.
இந்த இன்பத்துல ஒரு துன்ப செய்திங்க.
துன்ப செய்தியா?
ஆமாங்க.
என்ன செய்தி?
இந்த குழந்தை பிறந்த நேரம் அம்மா காலமாயிட்டாங்க.
மகள் பிறந்த நேரம் மனைவி மணிமேகலை, மணிமேகலை, என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியமே இல்லாத இருந்த எனக்கு ஆண்டவருடைய கிருபையால் மகள் பிறந்தால், மகள் பிறந்த நேரம் மனைவி இறைவனை சேர்ந்து விட்டாளா என்றார். இந்த சின்ன சிறு குழந்தையை, இந்த பச்சில குழந்தையை நான் எப்படியெல்லாம் வளர்க்க முடியும்?
என்ன சரிங்க சரிங்க, இதை கொடுத்துட்டான் ஆண்டவன். இது ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக இதை பேணி காப்பாற்றுவது நம்ம கடமை.
உண்மைதான். ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் திரும்போதில் உழைப்பார்கள்.
பாண்டவர் வரமாட்டாங்க, மாண்டவர் வரமாட்டாங்க.
அப்படி இந்த குழந்தையை தாய்க்கு தாயாக நானே வளர்க்கப் போகின்றேன். வருகின்ற சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமை மகளுக்கு பெயர் சூட்டு விழா.
அது உண்டான ஏற்பாடு.
புறப்பட்டு போகலாம்.